வணக்கம் நண்பர்களே. ஒரு சிறந்த ஆட்சியாளர், அரசன், ஆட்சி செய்வதற்கு தகுதியான ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று அர்த்த சாஸ்திரம் சொல்கிறது. சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரத்தில் சொல்லியபடி ஒரு ஆட்சியாளர், ஒரு அரசன் இருந்தால், ஒரு கிங் அந்த தேசத்தை ஆண்டால் அந்த தேசம் ஒரு அறிவு செழுமை மிக்க தேசமாக தன்னுடைய அடுத்த சந்ததியரை சிறந்த வளமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேசமாக அந்த தேசங்கள் கட்டியெழுப்பப்படும். யாரால்? அந்த அரசரால். ஆனால் அந்த அரசருக்கு சாணக்கியர் போன்ற ஒரு ஆலோசகர் இருக்க வேண்டும். சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் ஒவ்வொரு அத்தியாயங்களிலும் தனி மனித வாழ்க்கையும் ஒரு அரசாட்சிக்கு வரக்கூடிய வாழ்க்கையும் மிக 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 தெளிவாக சொல்லியிருக்கிறது. அது என்ன அர்த்த சாஸ்திரத்தை போய் நாங்கள் எங்கே தேடி படிக்க நீங்கள் நினைக்க வேண்டாம். தினமும் இந்த வீடியோக்கள் வந்து சேரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல் மட்டும் பதிவு பண்ணிக்கோங்க, வீடியோக்கள் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாத வீடியோ வரும். இதில் என்ன நமக்கு, எனக்கு நன்மை, நான் இதை படித்து என்ன செய்ய போகிறேன், சுவாரஸ்யம் இல்லையே, அந்த சுவாரஸ்யங்கள் நிறைந்த பகுதியாக இருக்குமா என்று கேட்டால் நான் ஒன்றை உறுதியாக கூறுகிறேன். நீங்கள் அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியர் என்ன சொல்லியிருக்கார், சாணக்கிய நீதி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், அந்த அரச குடிமக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். தற்போதைய நடைமுறையும் பாருங்கள். இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டால் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். இது ஒன்றும் டைம் வேஸ்ட் இல்லையே இந்த வீடியோ பார்க்குறதுனால. ஸோ அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல வீடியோ ஷேர் பண்ண ஒரு பெருமை உங்களுக்கு கிடைக்குமே. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நல்ல செய்திகள் இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து சேரும். தற்போதுள்ள நடைமுறை அரசியலையும் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். 2026 தேர்தலையும் நாம் சிறந்த ஆட்சியாளராக யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். ஸோ ஜனநாயக பணி, பத்திரிகை பணி, எல்லா பணிகளோடும் சேர்ந்து இதையும் நான் சேர்த்துக் கொள்கிறேன். தொடர்ந்து செல்ல பாருங்க. நன்றி.